வணக்கம், ஆகாஷவாணி. மாநில செய்திகள் வாசிப்பவர் ஜெய்கீதா ரவி. தலைப்புச் செய்திகள். சர்வதேச தேக்க நிலையிலும் இந்தியா வேகமான வளர்ச்சி கண்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி பெருமிதம் தெரிவித்துள்ளார். இந்திய கடலோர காவல் படையின் நிறுவன தினத்தையொட்டி மத்திய அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் வீரதீர விருதுகளை இன்று புதுதில்லியில் வழங்கினார். புனித ரமலான் நோன்பை முன்னிட்டு ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து இருபது மெட்ரிக் டன் பச்சரிசி பள்ளி வாசல்களுக்கு வழங்க தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தென் தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் இன்று மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஜெர்மன் ஓபன் பேட்மிண்டன் ஆடவர் இரட்டையர் முதல் சுற்றில் இந்தியாவின் கிருஷ்ணமூர்த்தி சாய் பிரதீக் இணை இங்கிலாந்து இணையை இன்று எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். சர்வதேச தேக்க நிலையிலும் இந்தியாவின் துரித வளர்ச்சி குறித்து உலக வல்லுநர்கள் நம்பிக்கையுடன் உள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி பெருமிதம் தெரிவித்துள்ளார். அஸ்ஸாம் மாநிலம் குவஹாட்டியில் முதலீடு மற்றும் உள்கட்டமைப்பு உச்சி மாநாட்டை இன்று துவக்கி வைத்து பேசிய பிரதமர், அடுத்த இருபத்தைந்து ஆண்டுகள் மேம்பாட்டை இலக்காக கொண்டு அடுத்தடுத்து வளர்ச்சி பாதையில் நம் நாடு முன்னேறி செல்வதாக குறிப்பிட்டார். இளைய தலைமுறையினரின் திறன் வளர்ச்சியோடு நம் நாடு வேகமாக முன்னேறி வருவதை சுட்டிக்காட்டிய பிரதமர், நடுத்தர வர்க்கத்தினரும் புதிய கனவுகளுடன் வளர்ந்து வருவதாக குறிப்பிட்டார். இந்த இரண்டு நாள் உச்சி மாநாட்டில் தொழில்துறை வளர்ச்சி, உலக அளவிலான வர்த்தக ஒத்துழைப்பு, சிறு குறு தொழில் நிறுவனங்களின் எழுச்சி குறித்து பல்வேறு அமர்வுகள் இடம்பெறுகின்றன. சிறப்பு கண்காட்சிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா தொடர்பான நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் கூட்டம் புதுதில்லியில் இன்று நடைபெற்றது. நாடாளுமன்ற வளாகத்தில் பிஜேபி உறுப்பினர் திரு சஞ்சய் ஜெய்ஸ்வால் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் குழுவின் உறுப்பினர்களான திருமதி பன்சூரி ஸ்வராஜ், காங்கிரஸ் கட்சியின் திருமதி பிரியங்கா காந்தி, திரு மணிஷ் திவாரி, லோக்ஜன் சக்தியின் திருமதி சாம்பவி சௌத்ரி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். உச்சநீதிமன்ற முன்னாள் தலைமை நீதிபதி யு யு லலித், சட்ட ஆணைய தலைவர் நீதிபதி ரித்துராஜ் அவஸ்தி ஆகியோர் தங்களது கருத்துக்களை கூட்டுக்குழுவினரிடம் எடுத்துரைத்தனர். இந்திய கடலோர காவல்படையின் நிறுவன தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கடலோர காவல்படை பணியாளர்களுக்கு வீர தீர விருதுகளையும் சிறப்பாக செயல்பட்டதற்கான பதக்கங்களையும் இன்று வழங்கினார். இந்நிகழ்வில் பாதுகாப்புத்துறை இணையமைச்சர் திரு சஞ்சய் சேத், பாதுகாப்பு செயலர் ராஜேஷ்குமார் சிங், இந்திய கடலோர காவல்படையின் தலைமை இயக்குநர் திரு பரமேஷ் சிவமணி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நாட்டின் தனியார் துறை தொழிற்சாலைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் நிதியாண்டில் கடன் சுமை குறைப்போடு அதிக அளவு லாபத்தை ஈட்டியுள்ளதாக ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. இந்நிறுவனங்களின் செயல்பாடு லாபத்திறன் பதினைந்து புள்ளி மூன்று சதவிகிதம் உயர்ந்ததாகவும் இது அதற்கு முந்தைய ஆண்டு நான்கு புள்ளி இரண்டு சதவிகிதமாக இருந்ததாகவும் வங்கி சுட்டிக்காட்டியது. உற்பத்தி சார்ந்த லாபம் பதிமூன்று புள்ளி இரண்டு சதவிகிதமாகவும் வரிக்கு பிந்தைய லாபம் பதினாறு புள்ளி மூன்று சதவிகிதமாகவும் சேவை பிரிவின் லாபம் முப்பத்தி எட்டு புள்ளி ஒரு சதவிகிதமாகவும் கணக்கிடப்பட்டுள்ளதாக ரிசர்வ் வங்கி கூறியுள்ளது.
பொதுத்துறை நிறுவனங்களின் வட்டி செலுத்தும் செயல்பாடு திறனும் நான்கு புள்ளி ஒரு சதவிகிதம் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிறுவனங்களின் அசையா சொத்துக்கள் பத்து சதவிகித வளர்ச்சி கண்டதாகவும் ரிசர்வ் வங்கி சுட்டிக்காட்டியுள்ளது. பங்கு சந்தை வர்த்தகத்தில் பட்டியல் இடப்படாத நிறுவனங்களின் லாபமும் துரித வளர்ச்சியோடு கட்டமைப்பு எரிசக்தித்துறை செயல்திறனும் அதிகரித்ததாக ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. இயற்பியல் விஞ்ஞானி சர் சி வி ராமனின் ராமன் விளைவுகள் அரிய கண்டுபிடிப்பை குறிக்கும் வகையில் நாளை மறுநாள் திருச்சியில் நடைபெறவுள்ள மாபெரும் நடைப்பயணத்தில் மத்திய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் டாக்டர் மன்சுக் மாண்டவியா பங்கேற்கிறார். நம் நாட்டின் வளர்ச்சியில் முக்கிய பங்காற்றிய தேச தலைவர்களின் பங்களிப்பை இளம் தலைமுறையினருக்கு எடுத்துரைக்கும் வகையில் நாடு முழுவதும் மத்திய இளைஞர் நலத்துறை சார்பில் நடைபெறும் நிகழ்வுகளின் ஒரு பகுதியாக இந்த நடைப்பயணம் இடம்பெறுகிறது. நேரு யுவகேந்திரா அமைப்பு சார்பில் சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக இதன் துணை இயக்குநர் திரு எம் நீலகண்டன் தெரிவிக்கையில்,
இந்திய இயற்பியல் விஞ்ஞானி சர் சி வி ராமன் அவர்கள் ராமன் விளைவு கண்டுபிடித்த அதை குறிக்கும் வகையில் வரும் இருபத்தி ஏழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று சர் சி வி ராமன் அவர்களின் பிறந்த இடமான திருவானைக்காவல் முதல் சத்திரம் பேருந்து நிலையம் வரை மாபெரும் நடைபயணம் நடத்தப்பட உள்ளது. இந்த நிகழ்வின் முக்கிய நோக்கமானது வளர்ந்த பாரதம் எனும் இலக்கினை எட்ட அறிவியல் தொழில்நுட்பங்களை பயன்படுத்த இளையோரை ஊக்குவித்தல். இந்த நடைபயணத்தில் சுமார் மூவாயிரம் இளையோர் பங்கேற்க உள்ளனர்.
கோவையில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா இன்று மாலை அங்கு வருகிறார். கோவையில் நாளை பிஜேபியின் கட்சி அலுவலகத்தை திறந்து வைக்கும் அவர் கட்சி சார்ந்த பல்வேறு நிகழ்வுகளில் பங்கேற்கிறார். இதனை முன்னிட்டு மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன், பிஜேபி மூத்த தலைவர் உள்ளிட்டோர் இன்று கோவை வந்தனர். இதனிடையே செய்தியாளர்களிடம் பேசிய டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன், அடுத்த ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலை நோக்கி பிஜேபி வெற்றிகரமாக சென்று கொண்டிருப்பதாக குறிப்பிட்டார். திமுக அரசு தமிழகத்தில் மொழி அரசியல் செய்வதாக அவர் குறை கூறினார். பிரயாக்ராஜில் நடைபெறும் வரலாற்று சிறப்புமிக்க மகா கும்பமேளா நாளை நிறைவடைகிறது. மகா சிவராத்திரி நாளை கொண்டாடப்படுவதையொட்டி லட்சக்கணக்கான பக்தர்கள் புனித நீராடுவார்கள் என்பதால் விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட மீனவர்களையும் அவர்களது மீன்பிடி படகுகளையும் விடுவிக்க கோரி ராமேஸ்வரத்தில் மீனவர்கள் இரண்டாவது நாளாக இன்றும் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். எழுநூறுக்கும் மேற்பட்ட விசை படகு மீனவர்கள் கடலுக்கு செல்லவில்லை. நாளொன்றுக்கு ஒரு கோடி ரூபாய்க்கு மேல் வருவாய் இழப்பு ஏற்பட்டதால் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மீன்பிடி தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. கோவை ராம்நகர் பகுதியில் பேரறிஞர் அண்ணா நூற்றாண்டு பூங்கா மேம்பாட்டிற்காக தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் உடற்பயிற்சி உபகரணங்கள் பிஜேபி தேசிய மகளிர் அணித்தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான திருமதி வானதி ஸ்ரீனிவாசன் சார்பில் இன்று வழங்கப்பட்டது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை.
தமிழ்நாட்டில் புனித ரமலான் நோன்பு கஞ்சி வழங்க அரசின் சார்பில் பள்ளிவாசல்களுக்கு ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது மெட்ரிக் டன் பச்சரிசி வழங்க முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று உத்தரவிட்டுள்ளார். இதன் மூலம் அரசுக்கு பதினெட்டு கோடியே நாற்பத்தி ஒரு லட்சம் ரூபாய் கூடுதல் செலவு ஏற்படும் என்று அரசு தெரிவித்துள்ளது. சென்னை கோபாலபுரத்தில் ஏழு கோடியே எழுபத்தொன்பது லட்சம் ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டுள்ள தமிழகத்தின் முதல் குத்துச்சண்டை விளையாட்டு அரங்கையும் முதலமைச்சர் இன்று திறந்து வைத்தார். இரண்டாயிரத்தி ஐநூறு சதுர அடியில் அமைக்கப்பட்டுள்ள இந்த அரங்கில் உடற்பயிற்சி கூடம் உள்ளிட்ட நவீன வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. முன்னதாக அம்பத்தூரில் நான்காயிரம் கோடி ரூபாய் முதலீட்டிலான சென்னை தகவல் தரவு மையத்தை முதலமைச்சர் காணொலி வாயிலாக இன்று திறந்து வைத்தார். தமிழ்நாட்டில் அரசு காலி பணியிடங்களை நிரப்புதல், பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்துவது உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர் சங்கத்தினர் பல்வேறு பகுதிகளில் இன்று போராட்டத்தில் ஈடுபட்டனர். கள்ளக்குறிச்சி, தஞ்சை, காஞ்சிபுரம் மாவட்டங்களிலும் அரசு ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதாக எமது செய்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர். பிரதமரின் பத்தொன்பதாவது தவணை வேளாண் நிதி உதவி திட்டத்தின் கீழ் தமிழகத்தில் இருபத்தி இரண்டு லட்சம் விவசாயிகளின் வங்கி கணக்குகளில் வரவு வைக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசின் நிதி கிடைத்திருப்பது மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாக தேனி, திருவள்ளூர் மாவட்ட விவசாயிகள் தெரிவிக்கின்றனர்.
எனது பெயர் மீனாட்சி சுந்தரம். தேனி மாவட்டம் உத்தமபாளையம் வட்டம் காமாட்சிபுரத்தில் குடியிருக்கிறேன். நான் ஒரு சிறு விவசாயி. பி எம் கிசான் திட்டத்திற்குள்ள விவசாயிகளுக்கு கொடுக்கிற உதவித்தொகை வந்து வாழ்வாதாரத்துக்கு நல்லா இருக்கு. இந்த திட்டத்தை கொண்டு வந்த மோடி ஐயாவை நாங்க வரவேற்று பாராட்டுறோம்.
திருவள்ளூர் மாவட்டம் கல்பட்டு கிராமத்திலேருந்து வரேன். எங்களுக்கு எந்த ஒரு இடையூறு இல்லாமல் அந்த காசு நேராக எங்கள் வங்கி கணக்கே வருது. டீசலு, மருந்து, களை எடுக்க, ஆர்ப்பறுக்க, விவசாய சம்பந்தப்பட்ட அனைத்து வேலைக்கும் கிடைக்குது. எங்களுக்கு ரொம்ப நல்லா கிடைக்குது.
மகா சிவராத்திரியை முன்னிட்டு கன்னியாகுமரி மாவட்டத்தில் உலக பிரசித்தி பெற்ற சிவாலய ஓட்டம் இன்று மாலை அம்மாவட்டத்தின் திருமலையிலிருந்து தொடங்க உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு சிவாலய ஓட்டம் இன்று மாலை தொடங்குகிறது. தமிழகம் மற்றும் கேரளாவைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கையில் விசிறியுடன் கோவிந்தா கோபாலா என்ற கோஷத்தை எழுப்பியபடி ஓடுவார்கள். திருமலையிலிருந்து திக்குறிச்சி, திற்பரப்பு, திருநந்திக்கரை, திருப்பன்னிக்கோடு வழியாக பன்னிரண்டாவது சிவாலயமான திருநட்டாலம் சங்கர நாராயணர் கோவிலில் தங்கள் ஓட்டத்தை நிறைவு செய்வர். கன்னியாகுமரியிலிருந்து குமரன் விவேகானந்த்.
இமயமலை, நீலகிரி மலைத்தொடர்களில் மட்டுமே பூக்கும் ரோடோடென்ட்ரான் மலர்கள் அவலாஞ்சி, முக்கூர்த்தி வனப்பகுதிகளில் பூத்துக் குலுங்குவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
சிக்கிம், இமயமலை போன்ற பகுதிகளில் மட்டுமே வளரக்கூடிய இவ்வகை மரங்கள் தூய்மையான காற்று, மனித நடமாட்டம் இல்லாத பகுதிகளில் மட்டுமே வளரக்கூடியவை. அவலாஞ்சி, முக்குர்த்தி தேசிய பூங்கா மலைத்தொடரில் உள்ள மரங்களில் சிவப்பு நிறத்தில் ரோடோடென்ட்ரான் மலர்கள் பூத்துக் குலுங்குகின்றன. மலைப்பூவரசு என்று அழைக்கக்கூடிய இவ்வகை மலர்களை காண்பது மிகவும் அரிதாகும். இயற்கை காடுகளை பாதுகாப்பது மூலம் இவ்வகை அரிய வகை மலர்கள் நீலகிரி மலைத்தொடரில் பாதுகாக்கப்பட்டு வருவது இயற்கை ஆர்வலர்களிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. உதகையிலிருந்து சரவணன்.
ராமநாதபுரம் மாவட்டத்தில் இன்று பலத்த காற்றுடன் கனமழை பெய்து வருவதால் வெப்பம் தணிந்து இதமான சூழல் நிலவுவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
ராமநாதபுரம் மாவட்டத்தில் கடந்த ஒரு வாரமாக வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்தது. இந்நிலையில் ராமேஸ்வரம், தங்கச்சிமடம், பாம்பன் மற்றும் மண்டபம் உள்ளிட்ட கடலோரப் பகுதிகளில் காலை முதல் பலத்த காற்றுடன் கனமழை பெய்து வருகின்றது. மழையின் காரணமாக வெப்பம் தணிந்து இதமான சூழல் நிலவுகிறது. தாழ்வான பகுதிகளில் மழைநீரை வெளியேற்றும் பணியில் நகராட்சி நிர்வாகம் ஈடுபட்டுள்ளது. ராமேஸ்வரத்திலிருந்து கார்த்திகேயன்.
தெற்கு கேரளம் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தென் தமிழக கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களில் இன்று மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஜெர்மன் ஓபன் பேட்மிண்டன் ஆடவர் இரட்டையர் முதல் சுற்றில் இந்தியாவின் கிருஷ்ணமூர்த்தி சாய் பிரதீக் இணை இங்கிலாந்து இணையை இன்று எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். சர்வதேச தேக்க நிலையிலும் இந்தியா வேகமான வளர்ச்சி கண்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி பெருமிதம் தெரிவித்துள்ளார். இந்திய கடலோர காவல் படையின் நிறுவன தினத்தையொட்டி மத்திய அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் வீர தீர விருதுகளை இன்று புதுதில்லியில் வழங்கினார். புனித ரமலான் நோன்பை முன்னிட்டு ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது மெட்ரிக் டன் பச்சரிசி பள்ளிவாசல்களுக்கு வழங்க தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தென் தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் இன்று மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஜெர்மன் ஓபன் பேட்மிண்டன் ஆடவர் இரட்டையர் முதல் சுற்றில் இந்தியாவின் கிருஷ்ணமூர்த்தி சாய் பிரதீக் இணை இங்கிலாந்து இணையை இன்று எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.